நெருடல் இல்லாம கூட்டணியை பற்றி சொல்லுங்க.
இந்த கூட்டணி தான் இருக்க, கூட்டணி இருக்கிறது, கூட்டணி செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது வெற்றி கூட்டணி. ஏற்கனவே சட்டமன்றத்தில் வெற்றி பெற்ற கூட்டணி, நாடாளுமன்றத்தில் வெற்றி பெற்ற கூட்டணி, உள்ளாட்சி தேர்தல்களில், நகராட்சி தேர்தலில், மாநகராட்சியில் வெற்றி பெற்ற கூட்டணி. எனவே இந்த கூட்டணி இப்போது ஒற்றுமையாக தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, ஒன்றாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இல்லை ஒன்றும் பிரச்சனை இல்லையே.
கொஞ்சம் கூடுதலா சீட்டு, கூடுதலா மந்திரி சபையில இடம்.
அதெல்லாம் இப்போ 2 மாதத்தில் வெளியே மைக்கில் சொல்லியோ டிவியில் சொல்லியோ 4 வருஷமும் அதே தானே. எல்லோரும் யார் இருந்தாலும் பேசணுமோ எல்லோரும் பேசி முடிச்சாச்சு.
இல்லை உங்க
இனிமேல் பேச்சுவார்த்தை இறுதி கட்டம். பேச்சுவார்த்தையின் மூலமாக தீர்வு காண வேண்டிய விஷயத்தை வெளியே பேச வேண்டிய அவசியம் இல்லை.
மாநில தலைவரை தவிர எல்லாருமே வெளியே பேசுறாங்க, வேணும்னு கேட்குறாங்க. அவர் வாயை திறக்க மாட்டேங்கிறாரு.
இல்லை இல்லை, அவர் எப்படி மாநில தலைவர் எப்படி வாயை திறந்து எண்ணிக்கையெல்லாம் எப்படி சொல்ல முடியும், எப்படி சொல்வார்? அதனால் மற்றவங்களுமே இப்போ நானாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இது வரைக்கும் கருத்துக்கள்லாம் சொல்லிகிட்டு இருந்தாங்க. இனிமேல் போக போக குறைச்சிருவாங்க எல்லோரும். ஏன்னா இனிமேல் இந்த பக்கம் ஒரு கமிட்டி, அந்த பக்கம் ஒரு கமிட்டி, பேச்சுவார்த்தை எண்ணிக்கை வந்து பேசி முடிவு செய்ய வேண்டிய விஷயமே தவிர பேட்டியிலையோ தொலைக்காட்சியிலையோ யூடியூப்லேயோ முடிவு செய்த விஷயம் இல்லை. அது
உங்களுக்கான 13வது தொகுதி எந்த தொகுதியாக இருக்க போகுது?
13வது தொகுதியா?
ஏற்கனவே 12 வாட்டி போட்டி
12 தேர்தல்
12 முறை
போட்டீங்க நீங்க.
சந்திச்சிருக்கீங்க.
நின்றுருக்கீங்க, 13வது முறைக்கு ஒரு
ஏற்கனவே 12 தேர்தலில் 12 தொகுதி சந்திச்சிருக்கீங்க. இப்ப 13வது தேர்தல்ல
தேர்தல் ஓவன்.
நான் தான் வர தேர்தலாம் எல்லா தேர்தலும் நின்று தானே இருக்கேன். ஏற்கனவே 12ல் நின்றுட்டேன், போதும். பார்ப்போம், வரும்போது பார்ப்போம், தேர்தல் வரும்போது பார்ப்போம்.
காங்கிரஸ் சார் வந்து பணக்காரர் வீட்டு கல்யாணத்துக்கு தான் போவாங்கன்னு சொல்லி ஐ பெரியசாமி சொல்லியிருக்காரு.
சரிங்க, அவர் ஏதாவது ஜோக்காக பேசும்போது விளையாட்டாக வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம், பொழிப்புரை, பதவுரை எல்லாம் பார்த்துட்டு இருக்க முடியுமா? அவர் ஒரு திமுக இருக்கிற ஒரு மூத்த தலைவர், ஒரு மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர், பல வருஷமாக தொடர்ந்து ஜெயிச்சுட்டு இருக்கார் திமுகவில். இல்லை, முன்னாள் பல வருஷமாக முன்னாள் அமைச்சராக இருந்தவர் இப்போதும் சிட்டிங் அமைச்சராக இருக்கார். பல முறை 5 6 தடவை 7 தடவை எம்எல்ஏ தொடர்ச்சி ஜெயிச்சிருக்கிற ஒரு மூத்த அரசியல் தலைவர் அவர், மூத்த அமைச்சரும் கூட.
பேசினா தப்பு இல்லை.
அதனால் எதை தப்பு இல்லைங்க, விளையாட்டாக சொல்லியிருப்பாருங்க. அது என்ன காங்கிரஸ்
இல்லை, காமராஜரை அப்படிதான் ஏசிலேயே இருப்பாருன்னாங்க, ஏசி வேணும்னாங்க.
இல்லைங்க, காங்கிரஸ் வந்து எல்லா கல்யாணத்துக்கும் ஏழை எளியவங்க, நல்லவங்க, நடுத்தரவங்க, வசதியானவங்க. காங்கிரஸில் என்ன எத்தனை கோடீஸ்வரங்க, வசதியான கோடீஸ்வரர் இருக்காங்க? அதை யார் கூப்பிட்டாலும் தான் போயிட்டுருக்கோம். நான்லாம் மெட்ராஸில் இருந்தால் சாயங்காலம் 4 ரிசப்ஷனு, காலையில் 3 கல்யாணம் போயிட்டு தான் இருக்கேன். அதனால் அது வேறு விஷயம். அவர் சும்மா அதுக்கு முன்னாடி யாராவது என்ன பேசுனாங்கன்னு தெரியாது இல்லையா? அவர் சொன்ன ஒரே ஒரு வார்த்தையை ஒரு சென்டென்ஸை வச்சுக்கிட்டு அதுக்கு மறுப்பு சொல்கிறதோ எதிர்ப்பு சொல்கிறதோ என் லெவலில் நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், அவ்வளோதான். அதனால் அவர் ஏதாவது ஜோக்கா விளையாட்டாக பேசும்போது சொல்லியிருப்பார், அதை பெருசுபடுத்த வேண்டியதில்லை.
ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல சிபிஐ விசாரணை வந்து நீதிமன்றத்தில் வந்து கேட்டாங்க. அதுக்கு வந்து விசாரிக்க கூடாதுன்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து அப்ப பார்த்தீங்கன்னா முதல் குற்றவாளி இறந்திருக்காரு. தொடர்ந்து அந்த விசாரணை வந்து உங்களுக்கு எப்படி போகுதுன்னு பாக்குறீங்க? இல்ல
ஏங்க, அந்த கொலை நடந்து 2-3 வருஷம் ஆச்சு. அது ஒரு நடக்கக்கூடாத ஒரு அசம்பாவிதம், வருத்தப்படக்கூடிய ஒரு அசம்பாவிதம். ஒரு கட்சி தலைவராக இருந்தார், அவர் கொல்லப்பட்டார். அதுக்கு நான்லாம் போய் மலரஞ்சலி செலுத்திட்டு வீர வணக்கம் செலுத்திட்டுலாம் வந்தோம். இப்போ அது சம்மந்தமான விஷயங்கள் நடைமுறையில் நடந்துக்கிட்டு இருக்குது, கோர்ட்டில் இருக்குது, சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது, ஹைகோர்ட்டில் இருக்குது. அதை பற்றி கருத்து சொல்ல விரும்பலை நான். கோர்ட்டில் இருக்குது கேஸு, சுப்ரீம் கோர்ட்லேயும் இருக்குது, ஹைகோர்ட்லேயும் இருக்குது, கீழ் கோர்ட்லேயும் கேஸ் நடந்துக்கிட்டு இருக்குது. அதனால் அதில் இப்போ நான் கருத்து சொல்றதுக்கு என்ன இருக்குது?
இப்ப கரூர் துயர சம்பவத்துல ஒரு விசாரணை ஆணையம் அமைச்சிருக்காங்க, தனிநபர் விசாரணை ஆணையம். அந்த விசாரணை ஆணையம் ஏற்கனவே தூத்துக்குடி சம்பவத்திலையும் அவங்க தான் இருந்தாங்க. இப்ப அதுல எல்லாம் யார் தண்டிக்கப்பட்டிருக்கா? அந்த இப்ப இது விசாரணை அறிக்கை கொடுத்து என்ன ஆக போகுது?
இல்லைங்க, அதுக்காக விசாரிக்காமல் இருக்க முடியுமா? ஒரு விசாரணை கமிஷனில் நடந்ததில் என்னென்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்கங்கிறத அரசு சார்பில் தான் விளக்கணும். எனக்கு தெரியாது என்ன நடந்தாங்க, என்ன தீர்ப்பு வந்துச்சு, நான் முழுமையாக அந்த தீர்ப்பை படிக்கலை, அல்லது அதில் அரசுடைய நடவடிக்கை என்னங்கிறத ஏதாவது நடவடிக்கை எடுத்திருப்பாங்க. ஒன்றுமே எடுக்காமல் எதுக்கு விசாரணை கமிஷன் போட்டிருப்பாங்க. இப்போ போட்டிருக்கிற விசாரணை கமிஷன் ரிப்போர்ட் வந்த பிறகு அதனுடைய என்ன மேல் நடவடிக்கை எடுக்கணுமோ அதை கண்டிப்பாக முதலமைச்சர் எடுப்பார்னு நம்புகிறேன். அதனால் அது ரெண்டையும் ஒன்றில் நடக்கலைங்கிறதுனால இன்னொரு விசாரணையே நடக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
எடப்பாடியோட பிரச்சாரத்துல எடப்பாடி அவர் பிரச்சாரம் பண்ண போற இடத்துல தமிழக வெற்றி கழகத்தோட கொடியை வச்சு பயன்படுத்துறாங்க, அவங்க கூட்டணிக்கு வந்து பிள்ளையார் சொல்லி போட்டாச்சுன்ற மாதிரி அவர் சொல்லி பேசியிருக்காரு. இது அந்த கூட்டணி எதிர்பார்த்து அவர் காத்துட்டு இருக்க மாதிரி அழைப்பு வந்து மறைமுகமா விடுக்கிறாருன்னு நினைக்கிறீங்களா? இல்ல வந்து அதிமுகன்றது மிக பெரும் பலம் வாய்ந்த கட்சியா இருந்துச்சு, இப்ப வந்து தமிழக வெற்றி கழகத்தை வந்து கூட்டணிக்கு வரணும் அப்படின்ற மாதிரி அந்த விருப்பத்தை வந்து
அது அவர் தான் கேட்கணும், என்ன கேட்கணும்
இல்ல அவங்க கூட்டத்துல ஏதோ அவங்களே கலந்துக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க.
எனக்கு தெரியாதுங்க. அவர் எதுக்கு சொன்ன நானும் பார்த்தேன் அந்த டிவியில் ஏதோ ஒரு கோடியோ 2 கோடியோ மேலே யாரோ 2 பேரும் ஆட்டிக்கிட்டு இருந்தாங்க. அது தவெக ஆள் ஆட்டினாங்களா, இல்லை அதிமுக ஆளே வச்சுட்டு ஆட்டினாங்களா, இல்லை யாராவது குசும்பு பண்ணுறக்காக 2 பேரும் கூட நின்று ஆட்டினானா, யார் ஆட்டினான்னு எனக்கு தெரியாது.
இல்ல
அதனால அவருக்கு அதுக்கு அவர் கட்சியினுடைய பொதுச் செயலாளருக்கு கமெண்டோ அதுக்கு பதிலாக சொல்லியிருந்தாருன்னா, விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னா என்ன நோக்கத்தில் அவர் பண்ணார்னு எனக்கு எப்படி தெரியாது, அவரை தான் கேட்கணும்.
இல்ல, காங்கிரஸ் கூட்டத்திலையும் தவெக கொடி ஆட்டுறாங்கன்னு உங்க தலைவர் சொல்லியிருக்காரு.
அப்படியா? அது என்ன, வேலை எங்கள் ஆள் ஆட்டுறானா, இல்லை அவங்க ஆள் ஆட்டுறானா, இல்லை இடையில பூந்து எவனும் ஆட்டுறானா, அது தெரில எனக்கு.
ஏங்க ரெண்டு கொடியை கூட்டத்தில் ஆட்டிட்டா கூட்டணி வந்துச்சுன்னு அர்த்தமா? யாருக்கு போய் ஆட்டினாலும் சரிதான். அது யாரோ விஷமம் பண்ணுறாங்கன்னு தெரியுது.
சென்னை
என்னை பொறுத்த வரைக்கும் யாரோ அது எல்லா கட்சியும் கூட்டத்துலேயும் போய் ரெண்டு கொடியை பிடிச்சி ஆட்டுறாங்கன்னா இது யாரோ விஷமத்தனமாக யாரோ பண்ணுறாங்க, விளையாட்டு பண்ணுறாங்கன்னு அர்த்தம்.
ராகுலுக்கும் தவெக தலைவர் விஜய்க்கும் எதுவும் தொலைபேசி மூலம் தொடர்புலாம் வந்து இருக்கா?
ஏங்க ஒரு அகில இந்திய தேர்வு உலக அளவில் பல தலைவர்களோட பேசிகிட்டு இருக்காரு. இந்தியாவிலேயும் பல தலைவர்களோட பேசக்கூடியவர், தமிழ்நாட்டிலையும் பல தலைவர்கிட்ட பேசலாம். இது என்ன, இது ஒரு யார்கிட்டையும் பேசக்கூடாதுன்னு ஏதாவது பத்தியமாக இருக்குது, இல்லை முறைப்பாடாக இருக்குது? ஒரு அகில இந்திய தலைவர் யார்கிட்ட வேணாலும் பேசலாம். அதுக்கும் கூட்டணிக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? கூட்டணி வேறு, சாதாரணமாக நலம் விசாரிக்கிறதோ பேசுகிறதோ, ஒரு துக்கம் விசாரிக்கிறதோ, ஒரு துக்கத்தில் நடந்த நிகழ்ச்சி பற்றி விசாரிக்கிறதோ, இது சாதாரணமாக ரொட்டீனாக அரசியல் தலைவருடைய ஒரு பண்பாட்டான நாகரிகமான தலைவர் செய்கிற வேலை அது. அதுக்கும் அரசியலுக்கு சம்மந்தம் கிடையாது.
சென்னையில திருமாவளவன் சார் அவர் கார் பயணிக்கும் போது அந்த பைக் ஒன்று இடிச்சிச்சு. அந்த விவகாரம் ஒன்று 2 நாளா போயிட்டு அது யதார்த்தமா நடந்த விபத்து அப்படின்றது உங்க தரப்பு சொன்னாலும் இது வந்து RSS BJP அவரோட சதி செயல்னு திருமாவளவன் சார் சொல்லியிருக்காரு. இது நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? அவருக்கு பாதுகாப்பு இல்லைன்ற மாதிரி அவர் சொல்றாரு.
இல்லை, திருமாவளவன் அவர்கள் ஒரு கட்சியினுடைய, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கிற அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியினுடைய தலைவர், ஒரு நல்ல வளர்ந்து வரக்கூடிய தலைவர், நல்ல போராளி, ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய போராடி வரக்கூடிய ஒரு தலைவர். ஸோ அவருக்கு முறையான பாதுகாப்பு அளிக்கப்பட வேண்டும். அதில் ஒன்றும் ரெண்டு கருத்து கிடையாது. அது மாதிரி இந்த சம்பவம் வந்து யதார்த்தமாக நடந்ததா அல்லது திட்டமிட்டு நடந்ததாங்கிறத விசாரித்து அப்படி செய்தவர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கணும். இது மாதிரி சம்பவங்கள் எதிர்காலத்தில் நடக்காத அளவிற்கு அவருக்கு உரிய பாதுகாப்பு தரப்பட வேண்டும்.
Thank you sir.
நன்றிங்க, நன்றி, நன்றி.